கிளைமேட்டே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ மணி வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுது. ஆனால் சரியான மழை பெய்யுது. இங்கே பாருங்க, சம்மர் மழை. உங்கள் ஏரியால மழை பெய்தா சொல்லுங்க. எங்கள் ஏரியா வந்து தாம்பரம் பக்கம். இந்த மழைக்கு என் தங்கச்சி தூங்கி படுத்துட்டு இருந்தா. மழை பெய்யணும்னு ஓடி வந்துட்டா. சுமிதா ஹாய் சொல்லு. Live hi. Yazhini hi. Live hi.
Hi.
Hi. Time பாருங்க, த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆகுது.
जियो हॉटस्टार, फैनकोड, सोनी लिव जैसे तेरह ओटीटी ऐप सिर्फ वन नाइन्टी नाइन रुपीज पर month में।
இங்க பாத்தீங்களா?
பாக்குறாங்க.
பாக்குறாங்களா லைவ்? இது எங்க அம்மா வீட்ல சைடு பால்கனில வச்சிருக்க செடி, மணி பிளான்ட். மத்ததெல்லாம் மாடியில வச்சிருக்காங்க. சம்மர் டைம் மாதிரியே இல்ல, செம்மையா கிளைமேட் டோட்டலா அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. இடி மின்னல். யாழினி என்ன பேசுறீங்க? இடி சவுண்டு கேக்குதா? செம்ம சவுண்டு.
ம்.
காலையில மதியம் ஒரு பன்னெண்டு ஒரு மணி வரையும் நல்லா வெயில் அடிச்சுதா இருந்தா கிளைமேட் கொஞ்சம் ஒரு மாதிரியா தான் இருந்தது, கிளவுடியா. ஸோ இப்போ வந்து நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு.
போச்சு, தண்ணியில பட்டு தண்ணியில பட்டு.
ஒன்னாவது ஒன்னாவது குரூப்ல ஷேர் பண்ணுங்க, குரூப்ல ஷேர் பண்ணுங்க.
ம் ம் ம்.
ஹாய், ரெண்டு பேர் லைக் பண்ணிருக்கீங்க, thank you. Comment பண்ணலாமே, யார் பாக்குறீங்கன்னு பார்க்கலாம். லைவ்ல யார் இருக்கீங்க? ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
ஹாய் யாழினி குட்டி, ஹாய் சொல்றியா?
நீ ஆ ஹாய் சொல்றேன். ஹாய்.
ஹாய் ஹாய்.
நீங்களும் ஹாய் சொல்லுங்க. நீங்க நீங்களும் என்னது ஏதோ வருவே.
என்னது
நீங்க இப்ப வீடியோ எடுத்துருக்கீங்க, அதுல என்னது?
லைவ்?
ஆ லைவ்ல லைவ் லைவ் யாரெல்லாம் பாக்குறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
Correct, thank you.
அதுவும் க- அதுவும் கமெண்ட்ல வந்து கமெண்ட்ல வந்து அஹ், மழை அஹ், உங்க ஊர்லயே மழை இருக்குன்னா கமெண்ட்ல சொல்லிடுங்க.
ஓப்பா, இடி பயங்கரமா இருக்கு. சொல்லுங்க.
சூப்பரா அப்பா செமையா இருக்கா. இந்த குளிர்லயே நம்ம குளிச்சு ஐயோ ஐஸ் கடி மாதிரியே ஆயிடும், அப்படி குளிர்.
ஆமா, சம்மர் மாதிரியே இல்ல, மே மாசம் மாதிரி இல்ல. அவ்வளவு சூப்பரா இருக்கு. Thank you. மூணு பேர் பாக்குறீங்க, thank you. Live share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஐயோ எனக்கு சந்தோஷமா இருக்கு. லைக் பண்ணுங்க. மூ-
இப்ப யாழினி குட்டி பாருங்க, நீங்க மூணு பேர் பாக்குறீங்கன்னா சந்தோஷமா இருக்கா அவருக்கு, ஜாலியா இருக்கான்.
இன்னும் பத்து பேர் பாருங்க, சூப்பரா இருக்கா, ரொம்ப ஹாப்பியா ஆயிரும்.
லைக் பண்ணலையே, மூணு பேர் பாக்குறீங்க ஆனா லைக் பண்ணலையே.
லைக் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைக் ஆச்சும் பண்ணுங்க, கமெண்ட் ஆச்சும் பண்ணாதீங்க, லைக் ஆச்சும் பண்ணுங்களே.
அஞ்சு பேர். ஐய், கமெண்ட் பண்ணா நல்லா இருக்கும், யார் யார் பாக்குறாங்கன்னு தெரியும்ல.
அப்ப கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ரெண்டாச்சும் ஏதாச்சும் ஒண்ணு, ரெண்டாச்சும் ஒண்ணு பண்ணுங்க.
ஆ ஆ
சூப்பரா. Thank you. மூணு பேரும் பார்த்துருக்கீங்க, லைக் கமெண்ட் பண்ணுங்க.
சரி, லைட்டு போடு, கொஞ்சம் ஒரு நல்லா வெளிச்சமா இருக்குமா பாப்போம்.
சரி ஓகே, லைக் பண்றேன்.
லைட் போட்டு வா.
பாருங்க, மழை விட்டு விட்டு வந்துட்டு இருக்கு. பதிமூணு பேர் பாக்குறீங்க. Thank you so much. பதிமூணு பேர் லைக் பண்ணா நல்லா இருக்கும்.
என்னது? எத்தனை பேர்?
பதிமூணு பேர் பாக்குறாங்க. சொல்லு, பதிமூணு பேர் லைக் பண்ணுங்கன்னு சொல்லு.
பதிமூணு பேரா? லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
ஐயோ, நான் பத்தா
அது மேல
நான் நானாச்சும் பத்து சொன்னேன், நீங்க பதினொன்னு பதிமூணு.
மழைக்கு துணி அங்க. பதிமூணு பேர் பாக்குறீங்க. Thank you so much.
ஐயோ,
ஒருத்தர் தான் லைக் பண்ணிருக்கீங்க. சீக்கிரம் லைக் பண்ணுங்க.
ஆமா, இதெல்லாம் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆமா, நீங்க எங்க இருந்து பாக்குறீங்க, உங்க ஏரியால மழை பெய்யுதா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
சந்தோஷமா இருக்குது. ஆ, கமெண்ட்ல சொல்லுங்க. நெஞ்சு அப்படியே படபடன்னு இருக்கு.
<laughs> யாழினி குட்டிக்கு நெஞ்சு படபடன்னு இருக்கான் பாருங்கப்பா.
சீக்கிரம் என்ன லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஆ.
பதிமூணு பேர் பாக்குறீங்க, இன்னும் எத்தனை பேர் பாக்குறீங்க?
ஆ.
பாத்துட்டு பாக்கு பாருங்க. ஆனா லைக் மட்டும் க- மறக்காம பண்ணிருங்க. சு- ஐயோ, லைக் பண்ணுங்க பாருங்க. ஒரு மாதிரி ஆகுதே, பண்ணிருங்க.
<laughs>
அப்ப அடுத்தாங்க முடியல,
எங்க அப்பா இப்பதான் பூ வாங்கிட்டு வந்தாங்க, அதை எடுத்து வச்சிட்டு இருக்காங்க.
அடுத்தாங்க முடியல,
என்ன முடியல?
அடுத்தாங்க முடியல.
யாரு?
ஆ, நானா?
ஆ.
ஐயோ, எல்லாரும் பாக்குறீங்களே, சந்தோஷமா இருக்கு.
ஆ.
என்ன செய்து தெரியலையே.
ஓ,
ஆ, ஆ, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
அக்ஷய் சர்மா ஹாய். பாக்குறவங்க பண்றாங்க, கமெண்ட் பண்றாங்க. யாருன்னா எனக்கு என்ன தெரியும்? என் தங்கச்சி கேக்குற கேள்வி பாத்தீங்களா?
என்னை காமிங்க, நானும் சேரேன், காமிங்க.
Thank you thank you
இன்னும் எத்தனை பேர் பாக்குறீங்க?
Sharma ஹாய் சொல்ல சொல்லிருக்காங்க. அவங்களுக்கு நீ ஹாய் சொல்லு.
ஹாய், நீங்களும் ஹாய் சொல்லுங்கப்பா, ஹாய் சொல்லுங்க.
ம். ம்.
சரி, எத்தனை பேர் பாக்கு பாக்குறாங்க சொல்லுங்க பெரியம்மா.
ஆ. அஞ்சு பேர் பாக்குறாங்க இப்போ.
அஞ்சு பேர் நானா?
ஆமா.
இன்னும் நிறைய பேர் பாருங்க, இன்னும் முப்பது பேர் பாருங்க, அவ்வளவு பேர் பாருங்க.
ஆ. ஆ.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
பாருங்க, இடி இடிக்குது, சவுண்ட் கேக்குதா? செம்ம சவுண்டு.
சவுண்ட் ஐயோ, எனக்கு மனசு தாங்க முடியலையே.
ஐயோ, இவ வேற. பாருங்க மழை. உங்க ஏரியால மழை பெய்யுதா சொல்லுங்க. திரும்ப மழை பெய்ய இப்ப அந்த பக்கம்லாம் ரொம்ப இருட்டிக்கிட்டா இருக்கு வானம். நல்லா இருக்கு இந்த கிளைமேட், நல்லா என்ஜாய் பண்றோம்.
எல்லாரும் காமிங்களா?
சூப்பராகவே இருக்கு. ஆ, யாழினி பேசுறாளாம்.
இதோ எங்க எங்க வீட்ல இந்தியா மடிப்பாக்கணும், இங்கேயே மழை வரலையாங்க.
ஆ. ம்.
எங்க அப்பா என் அம்மா வந்து எங்க அப்பா வந்து கால் பண்ணாங்களா, அதுக்கப்புறமா அங்க மழை பெய்தா சொல்லிருக்கு.
ஆ. ஆ.
மழைலாம் இங்க ஒரு மழை கூட வரல, ஏன்னா சொட்டு சொட்டு வருதா ரொம்ப போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒண்ணு ஷாக் ஆயிட்டேன். ஏன்னா சென்னையில நம்ம செ- நம்ம சென்னையில மட்டும் மழையே போல, எங்க மழை வருதுன்னு.
ஆ.
இங்க செமையா மழை பெய்யுது, சூப்பரா கிளைமேட் சூப்பரா இருக்கு.
ஆ. Ramya Sathish hi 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 சொல்லு.
ஹாய் எல்லாரும் பாருங்க.
ஹாய். ஆ.
ஆஹ், கீர்த்தனா சந்தி கீர்த்தனாத்த சந்தியாத்த எல்லாரும் பாத்துங்க, சூப்பரா இருக்கு.
ஆ ஆ.
யாரெல்லாம் யாரெல்லாம் என்னது?
Hi hi Hi.
hi. இதுல எத்தனை பேரு சொல்லுங்க? இதான் எத்தனை பேரு?
மூணு பேர் தான் பாக்குறாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. பூங்கனி ராஜ்குமார் ஹாய்.
ராஜ்குமார் அவங்களா?
பூங்கனி ஆ தெரியுமா?
அவங்க ஆ காமெடி பண்ணுவாங்களே ஒருத்தர், அவங்களா?
ஆ, இல்ல, இது வேற ஒரு அத்தை.
அவங்க
அத்தை இல்ல, பெரியம்மா.
யூடியூப் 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 சேனல்ல இருப்பாங்களே அவங்களா?
ஆமா பெரியம்மா.
ராஜ்குமார்.
ம். அங்கெல்லாம் மழை பெய்தா சொல்லுங்க.
ஆமா, அவங்க மழை பெய்தா?
எங்களுக்கு நல்ல மழை பெய்யுது.
ஆமா, அவங்க வீட்டுல மழை பெய்தா கமெண்ட்ல சொல்லுங்க.
ம், இங்க பாருங்க, மழையை பார்த்துட்டு இங்க ஒருத்தி இங்க எழுந்து வந்து உட்கார்ந்து இருக்கா. சுமிதா, உன்னுடைய திருமுகத்தை கொஞ்சம் காமிமா, காமிமா. ஏய், விடுறி யாழினி விடு.
காமிக்க மாட்டாங்க மேடம், மேடம் காமிக்கவே மாட்டாங்க.
ஆ,
ஐயோ வெக்க வருது. சூப்பரா இருக்குங்க.
ஆ.
அப்படியே அப்படியே அங்க பறிச்சா ஆ
ம். போய் படு போ அப்படின்னா. இப்ப பாருங்க, யாழினி போய் படுப்பாங்க அந்த தண்ணியில. நான் கீழே இருக்கல அந்த தண்ணியில போய் யாழினி போய் படுப்பாளாம். போய் படுப்போம் போமா, நீ தான் சொல்ல போ. மின்னல் வெட்டுது. ஓ my God, செம்ம இடி மின்னலுங்க.
O ச்சே.
நல்ல மழை பெய்யுது. ஆனா மடிப்பாக்க சைட்ல மழை இல்லைன்னு சொன்னாங்க, என்னன்னு தெரியல.
ஆமா, எனக்கு காமிங்க.
ம் ம் அவளை காமிக்கணுமா?
என்னன்னே தெரியலங்க, மழை பார்க்கணும், மழை பெய்யுதுங்க.
ம்
தாத்தா அந்த மாதிரி செம காமெடி.
ம்
தாத்தா இதோ தாத்தா கடையில கடையில விளம்பரம் விளம்பரம் வரவே இல்லை, அவங்க சும்மா நின்னுட்டு இருந்தாங்களா.
ம் ம்
அதுக்கப்புறமா என்ன மழை வருது, சரி நம்ம சும்மா நடந்து போவோம் அப்படி பார்த்தா ஐயோ
காத்து காத்து காத்தடிக்குது காத்தடிக்குது காத்தடிக்குது.
ஐயோ இந்த பாருங்க.
ம்.
அப்புறமா அதுக்கப்புறமா மழை பட்டாசு மழை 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 அப்படியே டப்பு டப்புன்னு விழலாம் அதே மாதிரி விழுச்சா.
ஓகே, எண்ட் பண்ணிக்கலாமா லைவ்? ஐயோ, இவ விட மாட்டா போலயே. ம்.
அதனால அவன் நனைஞ்சிட்டாங்க. நனைஞ்சி ஓடி போய் இப்ப போயிட்டாங்க.
ஓகே, நான் வீடியோ அப்லோட் பண்ண போறோம், போதும். ஆ ஆ நான் க- சொல்லிட்டேனே, ரம்யா சதீஷ் ஹாய் சொல்லிட்டேனே.
ஆ ஐயோ ரம்யா சதீஷ்,
பூங்கனி ராஜ்குமார், இங்க மழை இல்லை. அப்படியா? வெயில் அடிக்குதா?
ரம்யா சித்தி, ரம்யா சித்தி நீங்களா? ஐயோ
ஐயோ, மூணு பேர் பாக்குறாங்க, மூணு பேர் லைக் பண்ணிருக்காங்க. Thank you so much.
ஐயோ ஒரு லைக்.
ம் ம்.
எனக்கு அழகே அதே மாதிரி வருது, உனக்கு மாதிரியே வருது.
அப்பெல்லாம் உனக்கு கண்ணுல தெரியலையேங்க.
வருது, ஆனா கொஞ்சம் கொஞ்சமா வருது.
ஆ வரோம் வரோம். ஆ
One ninety nine rupees में ये मजाक नहीं है।
क्या आप अपने रेंज से सचमुच में इतना
என்ன? போ. ஏய், உள்ள வந்துரு சுமி. செம்ம இடி, பயங்கர இடி. எங்கேயோ இடி பக்கத்துல விழுந்துருச்சு போல. பயங்கரமா இடிக்குதுப்பா.
वन नाइनटी नाइन का तेरह चाहिए क्या?
போன் வச்சிருந்தா போன் வந்து
इसमें क्रिकेट मैचेस मिलेंगे क्या?
போன்ல வந்து விழுந்துருமா? சரியான மழை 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 மழை. இங்க பாருங்க, கோவில் ஆப்போசிட் ஆப்போசிட்ல கோவில் இருக்கு. கிளைமேட் சூப்பரா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் அஞ்சு மணிக்கு நம்ம விளாக் நம்ம சேனலில் விளாக் வரும் வரும். சிம்பிள் விளாக் தான் ஒன்று எடுத்திருக்கேன், அதான் அப்லோட் பண்ண போகிறேன். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன், லைவ் எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக வீடியோ ஓகே, இதோட ஷேர் பண்ணிக்கோங்க எல்லாருமே லைவை. நெக்ஸ்ட்டு பெரிய மழை வந்துச்சுன்னா நாங்கள் லைவ் எடுத்து போடுறோம். யாழினி ஓகேவா? பாய் பாய் சொல்லிடுங்க. என்னாச்சு? கண்ணை கசக்கிறாளே ஓவரா இவ.
இல்ல, எனக்கு
அழுக வருதா? பாய் சொல்லியாச்சு. ஓகே, பாய் பாய்.
எப்படி கடுப்பே பண்றீங்க?
ஆ, லைவ் ஷேர் பண்ணுங்க. Thank you friends, bye. வேற புடக்க புடக்க இருக்கு.